பேர்ட்ஸு அப்புறம் ஸ்னேக்கெல்லாம் வந்துட்டு நம்ம கழுத்தில் போட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் லைக் அனிமல்ஸ், ரொபாட்டிக் அனிமல்ஸ் எல்லாமே இன்னுமே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. All over super.
Now cool it, mama. Yeah.
தினந்தோறும் ஏற்படும் போக்குவரத்து நெரிசல், புதிய சிக்னல் அமைக்க சமூக ஆர்வலர் விகாஸ் முனோட் வேண்டுகோள். கோவை ராம்நகர் பட்டேல் சாலை மற்றும் சாஸ்திரி சாலை சந்திக்கும் நான்கு வழிச்சாலை பகுதியில் தினந்தோறும் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலால் பொதுமக்கள் பாதிப்படைந்து வருகின்றனர். கோவை காந்திபுரம் மற்றும் ஆர்.எஸ்.புரம் இணைக்கும் சாலையாக கோவை ராம்நகர் சாஸ்திரி சாலை பிரதான சாலையாக உள்ளது. இந்த வழிப்பகுதிகளில் பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள் மற்றும் பல்வேறு நிறுவனங்கள் உள்ளன. இந்நிலையில் தினந்தோறும் எண்ணற்ற வாகனங்கள் இந்த வழியில் கடந்து செல்வதால் இப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதுகுறித்து அப்பகுதியில் வசித்து வரும் தேசிய விலங்குகள் பாதுகாப்பு சங்க தலைவரும் சமூக ஆர்வலருமான விகாஸ் முனோட் கூறுகையில், பட்டேல் சாலை மற்றும் சாஸ்திரி சாலை சந்திக்கும் நான்கு வழிச்சாலை பகுதியில் தினந்தோறும் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் அனைவரும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். எனவே இப்பகுதியில் சிக்னல்கள் அமைத்தல் அல்லது டிராபிக் போலீஸ் உதவியுடன் போக்குவரத்து நெரிசலை சரி செய்ய வேண்டும் என தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் இப்பகுதியில் ரயில் பாலத்தின் அடியில் கனரக வாகனங்கள் செல்லாமல் இருக்க சாஸ்திரி சாலையில் 7 அடி உயரத்திற்கு இரும்பு தடுப்பு அமைக்கப்பட்டுள்ளது. ரயில் பாதை அருகில் உள்ளதால் கனரக வாகனங்கள் அதனை பார்க்காமல் சென்று அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. எனவே அந்த 7 அடி உயர இரும்பு தடுப்பு பட்டேல் ரோடு முன்பாக அமைக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார்.